இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜனவரி மாதம் 20ஆம் நாள் இன்று புனித செபஸ்தியாரை நினைவு கூறுகின்றோம். இவர் பிரான்ஸ் நாட்டில் நர்பூன் நகரில் கிபி 256ஆம் ஆண்டு பிறந்து இத்தாலியில் உள்ள மிலன் நகரில் வளர்ந்தவர். செபஸ்தியார் துன்புற்ற கிறிஸ்தவர்களுக்கு உதவும் நோக்கத்தோடு ரோம பேரரசன் காரினஸ் படையில் சேர்ந்தார். தன் வீரத்தால் வெற்றி வாகைகள் பல சூடினார். அரசர்கள் டயோக்ளீஷியன் மற்றும் அவரது தம்பி மாக்சிமியன் ஆகியோர் செபஸ்தியாரின் வீரத்திறத்தையும் நற்குணங்களையும் கண்டு வியந்து அவரை தமது படைத்தளபதியாகவும் நம்பிக்கையுள்ள மெய்க்காப்பாளராகவும் நண்பராகவும் ஆக்கிக் கொண்டனர். செபஸ்தியார் அன்னை மரியாளை தாயாகவும் இயேசு கிறிஸ்துவை தன் அரசராகவும் கொண்டு திருத்தந்தைக்கு அன்பு மகனாக விளங்கினார். தன் பட்டங்களையும் பதவிகளையும் பயன்படுத்தி ஒடுக்கப்பட்ட ஏழைகளுக்கும் சிறையில் அடைக்கப்பட்டவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் அடிமைகளுக்கும் ஆதரவளித்து உதவி வந்தார். ரோம பேரரசின் சக்கரவர்த்தி டயோக்ளீஷியன் புதிதாக பரவி வளர்ந்து வந்த இயேசு கிறிஸ்துவின் சத்திய மறையின் மேல் வெறுப்பு கொண்டான். அவன் தன் தம்பி மாக்சிமியனுக்கு கடிதம் எழுதி கிறிஸ்தவர்களை வேரோடு அழிக்க கேட்டுக்கொண்டான். மன்னன் மாக்சிமியன் கிறிஸ்தவர்களை பிடித்துக் கொடுப்பவர்களுக்கு சொத்து கொடுப்பேன் என்று ஆணை பிறப்பித்தான். பேராசைக்காரர்களும் கொடியவர்களும் கிறிஸ்தவர்களை பிடித்துக் கொடுத்து ஆதாயம் தேடினர். கிறிஸ்தவர்களை கொடிய விலங்குகளுக்கு இரையாக்கியும் சித்திரவதை செய்தும் மகிழ்ச்சி கொண்டனர். ரோமை பேரரசின் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய வீர தளபதியாக செபஸ்தியார் ரோமானிய இளைஞர்களைப் போல் அன்றி ஒழுக்கத்திலும் நற்குணத்திலும் சிறந்து விளங்குவதை பார்த்த பேராசைக்காரன் புல்வியன் இவர் கிறிஸ்தவராகத்தான் இருக்க வேண்டும் என்று சந்தேகம் கொண்டான். இப்படியிருக்க பங்கிராசை கோர்வீனன் பிடித்து கொடுக்க அவர் வேங்கைக்கு இரையாக்கப்பட்டார். இக்கொடிய காட்சியைக் கண்டு கண் கலங்கிய செபஸ்தியாரை பார்த்த புல்வியன் இவர் கிறிஸ்தவர்தான் என்பதை உறுதி செய்து கொண்டான். டயோக்ளீஷியன் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கிய போது செபஸ்தியார் ஒரு கிறிஸ்தவர் என்று கண்டுபிடிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டார். காட்டில் பட்ட மரத்தில் கட்டி வைத்து மன்னனின் கட்டளையின்படி அம்பால் எய்தனர். இறந்துவிட்டார் என நினைத்து கட்டுகள் அவிழ்க்க மரித்தவர் போல் கீழே விழுந்தார். செபஸ்தியாரை கட்டி வைத்த பட்டமரம் பட்டொளி வீசி பூத்து குலுங்கியது. அதை பார்த்த வில் வீரர்கள் அஞ்சி நடுங்கி ஓடினர். அவ்வேளையில் அங்கு வந்த சில கிறிஸ்தவ வீரர்கள் செபஸ்தியாரின் உடலில் உயிர் இருப்பதைக் கண்டு இரேனே அம்மாள் என்ற கிறிஸ்தவ பெண்ணின் வீட்டில் சேர்த்தனர். மருத்துவ குருவால் சிகிச்சை அளிக்கப்பட்டு மயக்கம் தெளிந்தார் செபஸ்தியார். கால் ஊன்றி நிற்கும் வலுவு பெற்றவுடனே கொடியவன் கொடுங்கோன்மையை எதிர்த்து குரல் எழுப்பி தட்டி கேட்கப் போவதாக கூறினார். வேண்டாம் என்று குருவானவரும் மற்றவர்களும் தடுத்தனர். ரோம பிரபு பபியானின் ஒரே மகள் பாபியோலா மன்னனிடம் இனிமேல் செல்ல வேண்டாம் என்று பணிந்து வேண்டியும் செபஸ்தியார் சம்மதிக்கவில்லை.
கிபி 288ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் நாள் செபஸ்தியார் மாடி மீது நின்றபடி மாக்சிமியா, மாக்சிமியா என்று அந்த அரசர் பெயர் சொல்லி அழைத்தார். செபஸ்தியார் உயிருடன் எலும்பும் தோலுமாக நிற்பதைக் கண்டு வானுலகிலிருந்து நம்மை சபிப்பதற்காக அனுப்பப்பட்டாரோ என்று அஞ்சி நடுங்கினான் அரசன். அவர், மாக்சிமியா, குற்றமற்றவர்களையும் கொன்று குவிக்கிறாயே, இதோ தெய்வத்தினுடைய கோபம் உன் தலைமேல் விழப்போகிறது. மனம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் தப்பி பிழைப்பாய், இல்லையேல் அழிந்து போவாய். கடவுளின் பெயரால் உன்னை எச்சரிக்கிறேன் என்றார் செபஸ்தியார். கோபம் கொண்ட மன்னன் அவர் உயிருடன் இருப்பதைக் கண்டு அவரை இழுத்து வந்து தன் முன்னிலையில் தடியால் அடித்துக் கொல்லுமாறு ஆணையிட்டான். அவ்வாறு அவர் தடியால் அடிக்கப்பட்டு இறந்து போகவே அவரின் உடலை கல்லுடன் கட்டி சாக்கடையில் போடப்பட்டது. அன்று இரவே நம் புனிதர் செபஸ்தியார் பங்கிராசின் அன்னை லூசினாவின் கனவில் தோன்றி தன் உடல் இருக்கும் இடத்தை தெரிவித்தார். அப்புண்ணியவதி உடனே ஆட்களை அனுப்பி அவ்வுடலை எடுத்து வரச் செய்தார். செபஸ்தியாரின் திருவுடல் சுரங்க கல்லறையான புனித ராயப்பர் சின்னப்பர் கல்லறைகளுக்கு அருகில் அடக்கம் செய்யப்பட்டது. இன்றும் அச்சுரங்கம் புனித செபஸ்தியார் சுரங்கம் என்று அழைக்கப்படுகிறது. இத்தகைய மாபெரும் புனிதரை நினைவு கூறும் நாமும் இறைவனின் சித்தத்தை ஏற்று வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம்.